துலாம் ராசி நம்ம விழுறதே திரும்பி எழுறதுக்கு தான். அதுவும் விழுந்த வேகத்தை விட அதிக வேகத்தோட எழுந்து நிக்கணும். இதை வந்து நம்பக்கூடியவங்க துலாம் ராசிக்காரங்க. என்ன ஆனாலும் சரி, நான் என் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா நான் தான் முயற்சி பண்ணணும். எதிர்நீச்சல் போட்டு அதை நான் பழகிக்கணும். அருவி நீர் போல அதிர்ந்து பேசாம பனி நீர் போல பாசமாய் பேசக்கூடியவங்க. தர்மத்து பக்கம் நியாயத்து பக்கம் நிற்கக்கூடியவங்க. இவங்களே பாதிக்கப்பட்டிருந்தாலும் மத்தவங்களுடைய துன்பத்துல பங்கெடுக்கக்கூடியவங்க. எவ்வளவு உயர்வானவங்களை பாருங்களேன். தூக்கி பிடிப்பாங்க. சொந்தமோ பந்தமோ யாரா இருந்தாலும் சரி, உதவின்னு கேட்டு நின்னா எதையும் எதிர்பார்க்காம உதவி செய்யக்கூடியவங்க. இந்த கலியுகத்துல நியாயத்து பக்கம் யார் நிக்கிறாங்க, தர்மத்து பக்கம் யார் நிக்கிறாங்க, இது ரெண்டையும் ஃபாலோ பண்ற துலாம் ராசிக்காரங்க நிச்சயம் நல்லா இருப்பாங்களா? இல்ல இல்ல. ஆனாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை ஒரு மாதிரி சமாளிச்சுக்கிட்டு ஒரு நாள் நம்மளுடைய வாழ்க்கை நிலையும் மாறுன்னு சொல்லிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு பாரத்தை தூக்கிக்கிட்டு சுமந்துட்டு இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க. மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாதம் 14 முதல் ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றம் உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையா இருக்கலாம், இல்ல உங்க வாழ்க்கை நிலையே உயர்வுக்கு கொண்டு போகலாம். ஆனா கட்டாயம் 2025ல சனீஸ்வர பகவானால நீங்க நல்லா இருக்க போறீங்க. புரியுதா? இந்த வருஷத்திலேயே எந்த ராசி ரொம்ப நல்லா இருக்க போறாங்க அப்படின்னாக்கா அந்த துலாம் ராசி தான் முதல்ல இருக்குவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், உங்களுக்கு எல்லாமே இது பொருத்தமாகும். தனக்கு எப்படி வலிக்குதோ அப்படிதான் மத்தவங்களுக்கும் வலிக்கும்னு சொல்லிட்டு மத்தவங்களுடைய உணர்ச்சியும் தன்னுடைய உணர்ச்சி போல மதிக்கூடியவங்க இவங்க மட்டும்தான். உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இது வரைக்கும் கொடுத்து வந்த கஷ்டம், நஷ்டம், தடை, தாமதம், இருந்தது இல்லாம போனதும், இல்லாம இருந்தது இருந்ததும், இந்த மாதிரி எல்லாமே மாறப்போகுது. அப்படி என்னங்க நடக்க போகுது? யோகமான பலன்களை கொடுக்கிறாரு, நல்லதை மட்டுமே நடத்தி வைக்கிறாரு. குடும்பத்துல அமர்ந்து உங்களுடைய சிரிப்புக்கு இவரு சொந்தக்காரரா மாறாரு. குடும்பத்தோட சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நிலை இவர் உருவாக்கி கொடுக்கிறாரு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட இப்ப முடிவு கிடைக்குது. அதே மாதிரி பண வரவு அதிகமா கிடைக்கும். புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. வீடு கட்டக்கூடிய வேலை பாதியில நின்னு இருந்தாலே சரி, அதை வந்து கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் செய்வீங்க. கோலாகலமா இருக்க போகுது. குறிப்பா நிறைய பேர் உங்களை வந்து கண்டும் காணாம போயிருப்பாங்க, ஒதுக்கி வச்சிருப்பாங்க. இனி அவங்களே உறவுக்காரர்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், இனி வழிய வந்து பேசுவாங்க. அவங்களுடைய தேவைக்காக வந்து அவங்க உதவிக்காக உங்ககிட்ட கையேந்தி நிப்பாங்க. அது போலவே துலாம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கியவர்களுக்கு இந்த வருஷத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகள் கிட்ட மட்டும் கொஞ்சம் கண்டிப்பு காட்டாம கொஞ்சம் நட்பா பழகுங்க. இன்னும் சிறப்பான குழந்தைகளுடைய எதிர்காலம் அமையும். மேலும் உங்க மனசை பொறுத்த வரைக்கும் எதிர்மறை எண்ணங்கள் மறையுது, நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகுது. அடுத்ததா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய மேம்பாடு உண்டாகுது. உடல் ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக இருக்க யோகா, தியானம் பண்றது இன்னும் நல்ல விஷயங்க.
இனி வழிகளை தாண்டி உங்களுடைய வலிமை கூட போகுது. அடுத்ததா உறவுகளை பொறுத்த வரைக்கும் தாய் மாமன் மற்றும் அத்தை வகையில அலைச்சல்கள் மறைந்து புதுசா சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. மேலும் துலாம் ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாம இடம் பொருள் ஏவல இருந்து பேசுவது ரொம்ப நல்லது. மனசுல பட்டதை உண்மைங்கிறதுனால தெளிவா பேசிடுறீங்க. ஆனா அது மத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா குத்துது, கொடையுது. அதனால உங்களுக்கு தேவையில்லாத பகை உண்டாகுது. சோ அதனால வேண்டாம். உண்மையாகவே இருந்தாலும் அது சில நேரங்கள்ல அமைதியா விட்டுடுங்க. பொய் பேசணும்னு சொல்ல கிடையாது, மறைக்கணும்னு சொல்ல கிடையாது. உண்மைய உரைக்க சொல்லக்கூடிய நேரம் வரும். அப்போ எல்லாரும் வாயை பொத்திக்கிட்டு நம்ம சொல்றதை கேட்பாங்க. துலாம் ராசியும் அப்படி ஒரு நாளை நீங்க அனுபவிக்க தான் போறீங்க. புரியுதுங்களா? உடல் ஆரோக்கியத்துல அப்பப்போ கொஞ்சம் கண்ணை வந்து பரிசோதனை பண்ணிக்கோங்க. கண் சம்பந்த பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தா அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அளவா பழக்க வழக்கம் வச்சுக்கோங்க. அனாவசியமா யாருக்கு வந்து எந்த ஒரு உறுதிமொழியும் கொடுக்காதீங்க. நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் பண்ணி தரேன்னு எதையும் சொல்லிடாதீங்க. நீங்க அப்படி சொன்னீங்க அப்படின்னா அதை செய்யறதுக்கு பல இன்னல்களை சந்திக்க வேண்டி வரும். அதை மட்டும் விட்டுடுங்க. இப்ப என்னம்மா நீ நல்லதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த வந்து எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்க அப்படின்னா, இதெல்லாம் முன்னாடி உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துச்சு, அதை இனி பண்ணாதீங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நல்ல நேரமா இருந்தாலும் நல்ல காலமாக இருந்தாலும் இப்ப என்கிட்ட கடவுள் ஒரு 10 கோடி கொடுக்குறாரு அப்படின்னா அது என்னுடைய தேவைக்காக கடவுள் கொடுக்குறாரு. சரியா? அதனால நல்ல விதத்துல நான் பயன்படுத்தணும். என்கிட்ட 10 கோடி இருக்குன்னு சொல்லி நல்லவங்களுக்கு தெரிஞ்சா பரவாயில்ல, சில தீயவர்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னாக்க என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த 10 லட்சத்தை அவங்களுடைய தேவைக்கு பயன்படுத்தி என்ன வந்து இன்னும் மோசம் பண்ணிடுவாங்க. அதுதான் அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க நல்லவங்க, கடவுள் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு, அந்த வாய்ப்பை உங்களுடைய முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துங்கிறது தான் நான் குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்கேன். சரியா? அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் இருக்கும். அதே மாதிரி மனைவிக்கு வந்து கை கால் வலி, இந்த மருத்து போறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு சரி செஞ்சு விட்டுடுங்க. இல்ல அதுவே வந்து வீட்டுல வந்து பெரிய பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தபடிங்க எல்லாமே தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும், குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட் மூலம் கூட நல்ல பணம் வருங்க. திடீர் பண வரவு இருக்கும். அரசு அதிகாரிகளும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இழுபறியாக அந்த வேலை கூட இப்ப கடகடன்னு முடிஞ்சு வரும். அடுத்த நீண்ட நாட்களாக உங்களுக்கு தெய்வத்துக்கிட்ட இருந்த பிரார்த்தனைகளை இப்ப நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில திடீர் திருப்பங்கள் உண்டாகும். புதுசு சொத்து வாங்குவீங்க. உங்களுடைய சொத்துக்களை வாங்குறதுலையும் விற்கிறதுலையும் இருந்த தடைகள் எல்லாமே இப்ப விலக போகுது. திருமணம் கைகூடி வரும், சீமந்தம் நடக்கும். இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளால வீடே களை கட்ட போகுது. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்க பிற மொழி பேசுறவங்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. நல்ல நிறுவனத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையே இல்லைன்ட்டு வேலை தேடுறவங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். இல்லம்மா ஆல்ரெடி வேலையில தான் இருக்கேன், ஆனா போதுமான வருமானம் இல்ல, அந்த வேலையும் எனக்கு திருப்திகரமா இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுல இருந்து புதுசா வேலைக்கு மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல பலித்தமாகும். பணப்புழக்கம் அதிகமாகும். குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கக்கூடிய துலாம் ராசி சேர்ந்த உறவுகளுக்கு குழந்தை பாக்கியம் இந்த வருஷத்துல கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி நீ எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். மேலும் உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில குறிப்பா மூத்த சகோதரர் வகையில நன்மைகள் உண்டு. சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. பழைய கடன் பிரச்சனைகள் இப்ப கட்டுக்குள்ள வரும்.
முன்னாடி இருந்த விபத்துகளால இருந்த பாதிப்பு, வீண் சந்தேகம், இனம் புரியாத கவலை, மறைமுக எதிர்ப்பு, வீண் பழி எல்லாமே உங்களை விட்டு மறைய போகுது. இல்லத்தரசிகளை பொறுத்தவரைக்கும் குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல உங்களுடைய கை ஓங்க போகுது. கணவர் உங்களுடைய வேலையை பகிர்ந்துப்பாங்க. மாமியார் மாமனார் இவர்கள் கூட உங்களை பெரும் பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும். இதுவே அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு தனியார் துறையோ இல்ல அரசாங்கத்துறையோ உங்களுடைய பணிகள்ல இருந்த வேலை சுமை, மன உளைச்சல் இது எல்லாமே இப்ப மறையுதுங்க. அந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வந்துருவீங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாத பெண்மணிகளுக்கு கல்யாண பேச்சுவார்த்தைகள்ல முன்னேற்றம் இருக்கும். கல்யாணம் கைகூடி வரும். கனவு தொல்லைகள், தூக்கமின்மை இது எல்லாமே மறையுதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்வம் இல்லாம இருந்திருப்பீங்க. இனி அது எல்லாத்துலயுமே இது ஆர்வம் கூடும். உயர்கல்வியில இனி உங்களுக்கு உயர்வு இருக்கு. நீங்க எதிர்பார்த்தபடியே ஒரு நல்ல வேலையும் கிடைக்கும். பொன் பொருள் சேருது, சொத்து சேர்க்கை உண்டாகுது. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பற்று வரவு உயருதுங்க. பழைய சரக்குகளை கூட இப்ப வந்து வித்து தீர்த்துருவீங்க. அடிக்கடி விடுப்புல போன வேலையாட்கள் கூடி இனி உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தருவாங்க. வாடிக்கையாளர்கள் உங்களுடைய ரசனைகளை புரிஞ்சுக்கிட்டு கொள்முதல் செய்வாங்க. கூட்டு தொழில்ல உங்களுடைய பங்குதாரர்கள் உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகளை கொடுப்பாங்க. விளம்பர சாதனங்களை சரியாக பயன்படுத்தி விற்பனையை அதிகப்படுத்துவீங்க. ஏற்றுமதி, இறக்குமதி, கடல்வாழ் உயிரினங்கள் இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் உண்டு. ஏஜென்சி வச்சு நடத்துறவங்க, புரோக்கரேஜ் பண்றவங்க, கல்வி நிறுவனம் நடத்துறவங்க, இந்த மாதிரி எல்லா விதமான தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அதை தாண்டி உத்தியோக பணிகளை இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சில கடினமான வேலையை கூட எளிமையா முடிச்சு காட்டுவீங்க. கேட்ட இடத்துக்கு ஏற்ற மாற்றம் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். குறிப்பா கன்னித்துறையில இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து புதிய ஒப்பந்தங்களோட நல்ல வேலை அமையும். ஆக மொத்தம் இந்த 2025 முழுக்க சனி பகவான் உங்களுக்கு என்ன பண்றாரு? எல்லா வகையிலையும் உயர்வான நிலையை கொடுக்குறாரு. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிச்சு கொடுக்குறாரு. பணப்புழக்கம் நல்லா இருக்குது. குடும்ப வாழ்க்கை சிறப்பா அமைஞ்சிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பாண்டிச்சேரிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பஞ்சவடியில அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயரை அனுஷம் நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாள்ல போயிட்டு வணங்கி வருவதனாலையும், படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம படிப்புக்கு உதவி இல்லாம தவிக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுடைய படிப்புக்கு நீங்க உதவி செய்வதனாலையும் நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்கும். குறிப்பா பொருளாதார நிலையில நல்ல உயர்வை அடைவீங்க. செல்வ செழிப்பு மேலோங்கும். குறைவில்லாத நிறைவான வாழ்க்கை அமையுங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகம் துலாம் ராசிகளுக்கு பொது பலன்களை நாம் பார்த்திருக்கோம். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த வருடம் முழுக்கவே சனீஸ்வர பகவானால நெருக்கடிகள் விலகுது. எப்படி? இவரால சமூகத்துல உங்களுடைய செல்வாக்கையும் முயற்சிகளையும் வெற்றிகளையும் பகைவரை வீழ்த்தக்கூடிய வலிமையும் பணவரவையும் நினைச்சதை நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றலையும் வழங்குறாரு. குடும்பத்துல இந்த தேவையற்ற பிரச்சனைகளும் பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வம்பு வழக்கு, பிள்ளைகளால உங்களுக்கு இருந்த சங்கடங்கள், பணவரவுல இருந்த தடைகள் எல்லாமே விலகுது. என்னென்ன பிரச்சனை இவரால உங்களுக்கு வந்துச்சோ அது எல்லாத்தையுமே அடுத்து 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 எடுத்து விடுறாரு. ஓகேவா? இப்போ ஒரு டேம் இருக்கு, டேம்ல இருக்கக்கூடிய எல்லா மதகையும் திறந்து விட்டா மாதிரி உங்களுக்கு எல்லாமே சரியாகுது.
இவரால அதிர்ஷ்ட காலமா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னா யோகமான பலன்களை கொடுக்கிறாரு. முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கிறார். சங்கடங்களை விரட்டி அடிக்கிறாரு. ஏகபோக வாழ்க்கையை கொடுக்கிறாரு. தொழில்ல உத்தியோகத்துல முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க. உங்ககிட்ட வந்து போட்டி போடுற வந்து நிக்கிறவங்களாம் பின்வாங்கி ஓடுவாங்க. இந்த புறமுதுகு காட்டி ஓடுற மாதிரி. இது கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிகளுக்கு வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள்ல லாபம் இருக்கும். இனி உங்க வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். போராட்டமான வாழ்க்கை நிலையிலிருந்து இப்ப வந்து விடுதலை ஆகுவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். இவரே உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய நேரத்துல ராகும் கேது உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறாங்க. புதிய நட்புகளால உங்களுக்கு உயர்வு உண்டாகும். சமூகத்துல அந்தஸ்து உயருது. பணவரவு அதிகமாகுது. குடும்பத்துல இந்த நெருக்கடிகள் விலகுது. ஆரோக்கியம் மேம்பாட்டு நிக்குது. புதிய முயற்சிகளை தொடங்கி அதுல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறாரு. பண வரவுல இருந்த தடைகள் விலகுது. பணம் அப்படின்னு பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும். செல்வாக்கு உயரும். முயற்சிகள் எல்லாமே நிறைவேறுது. பட்டம், பதவி, அந்தஸ்துன்னு உங்களை நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இப்ப நிறைவேறுது. இவங்களே உங்களுக்கு நல்லது பண்றப்போ முழு சுபகரமான குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவானுடைய சாதகத்துக்கு இவரும் இன்னமும் சப்போர்ட் பண்றாரு. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகி குடும்பத்தை சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறாரு. யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கிறாரு. வேலை தேடுறவங்களுக்கு உங்க தகுதிக்கேற்ற நல்ல வேலை வாய்ப்பு அமையும். புதுசா வீடு கட்டி குடியேற வைக்கிறாரு. அரசியல்வாதியுடைய செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். இவங்களை பொறுத்த வரைக்கும் புதிய பதவிகளும் பொறுப்புகளும் வந்து சேரும். மேலும் அதிகபட்சமான யோகத்தை இந்த காலத்துல குரு பகவானால நீங்க அனுபவிப்பீங்க. அந்தஸ்தையும் செல்வாக்கையும் உண்டாக்குறதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்னு நிரந்தரமா உங்களுக்கு கிடைக்கும். பணம், பதவி, பட்டம், செல்வாக்குன்னு எல்லாமும் உங்க வாழ்க்கையை வளமா மாத்துது. இவங்களை தொடர்ந்து பொது பலன்களா பார்த்தோம்னா இந்த வருஷத்துல உறுதியா இருப்பீங்க, நினைச்சதை சாதிப்பீங்க. சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைது. தொழில், உத்தியோகம் எல்லா விதங்களையும் உங்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறுது. செயல்பாடுகள்ல விவேகம் இருக்கும். வரவேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேரும். தெய்வீக சிந்தனைகள் அதிகமாகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுது. தைரியமாக செயல்பட்டு வருமானத்தை அதிகரிப்பீங்க. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழிலுன்னு எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய போறீங்க. போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி போவாங்க. புதுசா முதலீடு பண்ணுவீங்க. பங்கு சந்தைகள்லயும் உங்களுக்கு லாபம் அதிகமா கிடைக்கும். அரசு வழிகள்ல உங்களுக்கு இருந்த தடைகள் விலகுது. புதிய தொழிற்சாலை, தொழில் தொடங்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இப்ப நிறைவேறுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ இல்ல பெரிய தொழிலோ, தொழில நல்லா வளர்ச்சி இருக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறை, அரசாங்கத்துறை இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய எந்த வேலை செய்தாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் கூட சரி, உங்களுடைய உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். மேல் அதிகாரிங்க, முதலாளிகள் உங்களுக்கு ஆதரவா சாதகமா இருப்பாங்க. சக ஊழியர்களாலையும் உங்களுக்கு ஆதரவு உண்டு. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு கூட உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும். முதலாளியுடைய பாராட்டுக்கு ஆளாவீங்க. உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும். ஊதிய உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல பொறுப்புகள் அதிகமாகும். குலதெய்வ அருள் கிடைக்கும். உடல்நிலை சீராகுது. வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை நீங்க கேட்டு செயல்படுவதனால குடும்பத்தை வழிநடத்தி செல்வதில் உங்களுடைய பங்கு அதிகமாகும். சாமர்த்தியமா செயல்பட்டு புதுசா சொத்து வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடும். அவங்களுடைய கல்வி, வேலை, திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டு. மறைமுக எதிரில் கூட இந்த காலகட்டத்துல பெண்களுக்கு மறைந்து போவாங்க. சொத்து சேர்க்கை உண்டாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க.
தேர்வுல எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். சில கல்வி நிலைக்காக வெளிநாடு வெளியூர் போறதுக்கான யோகம் இருக்கு. எதிர்காலத்தை நினைச்சு டீச்சர்ஸ் ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதனால தொடர்ந்து எல்லா விதமான வெற்றிகளையும் அடைய போறீங்க. போட்டித் தேர்வுகள், அரசாங்க உத்தியோகத்திற்கு முயற்சி செய்யறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் இந்த வருஷத்துல கட்டாயம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப மறைய போகுது. பரம்பரை நோயாக இருந்தாலும் சரி, இல்ல தொற்று நோயாக இருந்தாலும் சரி, அந்த சங்கடங்கள் எல்லாமே இப்ப மறையுது. மருத்துவ சிகிச்சையால முழுமையா குணமாகுவீங்க. பெரிய அளவுல உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய் கூட இப்ப சர்வசாதாரணமா சரியாகிடும். குறிப்பா எந்த ஒரு குறையும் இல்லாத நிறைவான வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்துல அதிகமா கிடைக்கும். குலதெய்வ வழிபாடினால சிலர் வந்து உயர்வான நிலைக்கு போக போறீங்க. நீங்க எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். துணிந்து செயல்பட்டு குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க. உங்களுடைய வசதிக்கு ஏற்ப வீடு கட்டி அதுல குடியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகளும் உங்களை விருப்பப்படி நடந்துப்பாங்க. அவங்கள வந்து மேற்கல்விக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி குலதெய்வ வழிபாட்டை நீங்க செய்வதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகள் தீரும், நன்மைகள் அதிகமாகும், நல்லதே நடக்கும். இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாவே இருக்கும். அடுத்ததா சுவாதி நட்சத்திரம். உழைப்பால உயர்வே அடைய போறீங்க. அந்த அளவுக்கு உங்க உழைப்புக்கு அங்கீகாரத்தையும் உயர்வையும் தரக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். என்ன மாதிரி நல்ல பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, உங்களுக்கு குடும்பத்துல இருந்த இடையூறுகள், கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு, தொழில் இருந்த சங்கடம், உத்தியோக பணிகளை இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிங்கிட்ட இருந்து வந்த விரோதம், நண்பர்கள் மற்றும் உறவுக்காரங்கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடு, வீண் செலவு, கடன் தொல்லை, பிள்ளைகளால உங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தம், கல்வியில் இருந்த தடங்கள் எல்லாமே சரியாக போகுது. குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா இருக்கிறதுனால உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். குறிப்பிட்டு சொன்னாக்கா உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னே சொல்லாங்க. ஏன் சொல்றேன்னா, உடைய முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கிறாரு, சங்கடங்கள்ல இருந்து உங்களை விடுவித்து நிம்மதியை கொடுக்கிறாரு, தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகுது. இவரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுனால ராகுவும் கேதுவுமே உங்களுக்கு நல்லதை பண்ண போறாங்க. எப்படின்னா, பொருளாதார நிலையில உயர்வை கொடுக்கறாங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை விலக்கி வைக்கிறாங்க, வியாபாரத்துல போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க, கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், ஆரோக்கியம் சீராகுது. அதாவது பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் இனி உங்க வாழ்க்கையில இருக்காது. நீங்க எதிர்பார்த்த வருமானம் உங்க கைக்கு வரும். வியாபாரம் தொழில லாபம் அதிகமா கிடைக்கும், செல்வாக்கு உயருது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீ எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகளை அடைவீங்க. புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. அடுத்து குருவுடைய சஞ்சாரம் அசுபகிரகங்களே உங்களுக்கு சாதகம் வரப்போ முழு சுபகிரகமான இவர் என்ன பண்ணுவாருனாக்க நெருக்கடியை மறைய வைக்கிறாரு, முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கிறாரு, எதிர்பார்த்த வரவுகளை கொடுக்கிறாரு, செல்வாக்கு உயருது, பட்டம் பதவி பொறுப்புகள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. சமுதாயத்துல அந்தஸ்து அதிகமாகுது, சொத்து சேர்க்கை உண்டாகுது. ஒரு சிலர்லாம் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்ன நின்று நடத்தக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையை அடைய போறீங்க. யோகமான காலம்னு இந்த காலகட்டத்தை குறிப்பிட்டு சொல்லலாம். இதை அடுத்து உங்களுக்கு இந்த வருஷம் முழுக்க நடக்கக்கூடிய பொது பலன்கள்னா, நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இப்ப விடுதலை கிடைக்கும். பிள்ளைகளால உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் அது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உருவாகுது. உங்களுடைய தேவைகள் தக்க சமயத்துல பூர்த்தியாகும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மறையுது. நீங்க எதிர்பார்த்த நன்மைகளை அடைய போறீங்க. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ பூர்வ புண்ணிய பலனை அடைய போறீங்க. குறிப்பா இந்த காலகட்டத்தை தொழில் வியாபாரத்துல கூடுதல் கவனம் செலுத்தி வெற்றி அடைவீங்க. வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. இதை தாண்டி தொழில் அப்படிங்கிறதுல சினிமா, சின்ன திரை, நவீன சாதனங்கள், டிராவல்ஸ், கம்ப்யூட்டர், கமிஷன் ஏஜென்சி இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும், லாபம் அதிகமாகவே கிடைக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்கக்கூடிய தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்ல கூலி வேலை செய்தாலும் சரி, உழைப்பு அதிகமாகும், அதற்கேற்ற உயர்வும் அதிகமாகும். உங்ககிட்ட ரொம்ப நெருக்கடி கொடுத்த மேல் அதிகாரிங்க வேற இடத்துக்கு மாத்திட்டு போவாங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால நினைக்கிறதை எல்லாமே சாதிக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையை அடைய போறீங்க. பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்க கூட நீங்க எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்குதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு உங்க தகுதிக்கு ஏற்ற நல்ல வேலை அமையும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகுவதனால சந்தோஷம் குடிகொள்ளும். வாழ்க்கை துணையும் உங்களுக்கு இணக்கமா இருப்பாங்க. உடைய செல்வாக்கு அதிகமாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்க நடப்பதனால நீங்க எதிர்பார்த்த அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. பொது தேர்வுகள்ல வெற்றி அடைவீங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கட்டாயம் வெற்றி உண்டு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் வேலை பளு குறையுது, உடல் இருந்த சங்கடங்கள் விலகுது. அல்சர், நீரிழிவு, இரத்த கொதிப்பு, பரம்பரை நோய் இந்த மாதிரியான சங்கடங்கள்ல இருந்து கூட இப்போ வந்து முழுமையா குணமாக்கிடுவீங்க. மருத்துவ சிகிச்சை இல்லாத நிறைவான வாழ்க்கை, ஆரோக்கியப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் மறையுது. பொருளாதார நிலையில மேம்பாடு அடைவீங்க. குழந்தை பாக்கியத்துக்காக நீண்ட நாளா கனவு கண்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருஷத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு இல்லாதவங்க கூட புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. உறவுக்காரர்கிட்ட உங்களுக்கு ஆதரவு அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படுவீங்க. குறிப்பா மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகமா கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் பிரத்யங்கிரா தேவியை வழிபாடு செய்யணும். அப்படி அனுதினமும் முடியாதவங்க அமாவாசை நாட்களையாவது கட்டாயம் பிரத்யங்கிரா தேவியை வழிபாடு செய்வதனால வாழ்க்கையில வளமும் கூடும், நலமும் கூடும். நினைச்சதை சாதிக்கூடிய நிலையை பிரத்யங்கிரா தேவி கொடுப்பாங்க. அடுத்து விசாகா நட்சத்திரம். நீண்ட நாட்களாக உங்களுக்குள்ள இருந்த எண்ணங்கள் இப்ப நிறைவேறும். சனீஸ்வர பகவானுடைய ஆதரவு பெருகி நிக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. குழப்பங்கள் மறையுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு, அந்த கசப்பு தன்மை மாறுது. பூர்வீக சொத்துக்கள் இருந்த வழக்கு, வில்லங்கம் இது எல்லாமே இப்போ சர்வசாதாரணமா சரியாகி போயிடும். பிள்ளைகளால நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்ப அவர்களால பெருமை கொண்டு வந்து சேர்க்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருந்துச்சு இல்லையா, அந்த பாதிப்புகளும் இப்ப சரியாகும். மன ரீதியா உங்களுக்கு இருந்த நெருக்கடி, வீண் விரோதம், ஊர் விட்டு ஊர் போயிருப்பீங்க, இந்த மாதிரி நிலையெல்லாம் இப்ப வந்து சரியாகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானால அதிர்ஷ்ட காலம் அப்படின்னா முயற்சிகள்ல வெற்றி. உங்களை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பான நிலையை கொடுக்கிறாரு. அதை தாண்டி பெரிய விஷயம் என்னன்னாக்கா பண வரவுல இருந்த தடைகளை அகற்றி வைக்கிறார். இனி பண வரவு அப்படிங்கிறது பல வழிகள்ல உங்களுக்கு வந்து சேரும். யோகமான பலன்களை மட்டுமே இனி கொடுக்க போறாரு. இவரே உங்களுக்கு நல்லது பண்றப்போ இந்த காலகட்டத்துல ராகுவும் கேது உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நன்மைகளை அதிகமா கொடுக்குறாங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க வைக்கிறாங்க. உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகளை விலக்கி வைக்கிறாங்க. எதிர்ப்புகளை விலக்கி எதிரிகளுடைய கொட்டத்தை அடக்கி வைக்கிறாங்க. தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறும். பட்டம், பதவி, செல்வாக்குன்னு எல்லாமே அதிகமாகுது. அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பணம் பல வழிகள்ல வர்றதுனால சேமிப்பு உயரும், அந்தஸ்து உயரும், சொத்து சேர்க்கை அதிகமாகும். இந்த அசுபகிரகங்களை தொடர்ந்து குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னாக்க சனி பகவானுடைய பயிற்சிக்கு இவரும் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாரு. வீட்டுல சுப நிகழ்ச்சி நடத்தி கொடுக்கிறாரு. உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்குது. புதுசா வீடு கட்டி குடி புகுவீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. புது வீடு கனவும் சரி, வண்டி வாகன கனவுகளும் சரி இப்ப நனவாகுது. குறிப்பா பாகிஸ்தானத்துல இவருடைய நிலையை பொறுத்து முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய அந்தஸ்தையும் உயர்வையும் ஏற்படுத்துது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. ஒருத்தர் கீழே வேலை பார்க்கக்கூடிய தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ உங்களுக்கு நீ எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்குது, பதவி உயர்வு கிடைக்குது, அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. நீண்ட நாட்களாக நினைச்ச காரியங்கள்ல வெற்றியையும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சியையும் வேலை தேடுறவங்களுக்கு தகுதியான வேலையும் இளம் வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமண யோகத்தையும் உண்டாக்குறாரு. பண வரவை அதிகமா கொடுக்குறாரு. குடும்பத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்துறாரு. இவங்களை தொடர்ந்து பொதுவா உங்களுக்கு இந்த வருஷம் முழுக்க சனீஸ்வர பகவானால என்ன நன்மைகள் பார்த்தோம்னா எல்லா வகைகளிலும் சாதகம் இருக்கு. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. வாழ்க்கையில முன்னேற்றம், சங்கடங்கள்ல இருந்து விடுதலை, தொழில் வியாபாரத்துல ஆதாயம், பொன் பொருள் சேர்க்கை, பூமி வாகன சேர்க்கை, புதிய முயற்சிகள்ல வெற்றி, இப்படி சகல விதங்கள்லயும் சாதகமான பலன் கிடைக்குது. அடுத்ததா தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில் இருந்த போட்டிகள், பிரச்சனைகள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. வருமானத்துல இருந்த தடைகள் விலகுது. உடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். மத்தவங்களால உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் விலகுதுங்க. நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். நீங்க தொட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். தொழிலை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, சொந்தமா தொழில் செய்றவங்க எல்லாருக்குமே தொழில நல்ல வளர்ச்சி இருக்கு, லாபம் இருக்கு. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுடைய பணியிடங்கள்ல அலுவலகத்துல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். உழைப்பு அதிகரிக்கும். அதற்கான செல்வாக்கு உயரும். சிலருக்கு வந்து விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். ஊர் மாற்றம் ஏற்படும். தனியார் நிறுவனம் வேலை பார்க்கறவங்களுக்கு செல்வாக்கு அதிகமாகுது. கூட வேலை பார்க்கறவங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சிலருக்கு வந்து புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ அலுவலக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சுய தொழில் செய்றவங்களுக்கு திட்டமிட்டு லாபம் அடைவீங்க. குடும்பத்துல இந்த குழப்பங்கள் விலகுது. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடும். கணவர் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சேமிப்பு அதிகமாகும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்த தடைகள் எல்லாமே விலகுது. மற்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்தாம டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று படிப்புல மட்டுமே கவனம் செலுத்துறீங்க அப்படின்னாக்கா தேர்வுகள்ல நீங்க எதிர்பார்த்த விட அதிக மதிப்பெண்களை பெற்று வெற்றியாளரா வலம் வரலாம்.
விரும்பிய கல்லூரிகள்ல நினைச்ச பாடத்துல சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுவே போட்டித் தேர்வுகள்ல அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்றவங்களுக்கு அரசு பணி நிச்சயம் உங்க முயற்சிகளால கிடைக்குங்க. முயற்சியை மட்டும் கைவிட்டுடாதீங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. வெளிநாட்டு வேலை யோகமும் இருக்குங்க. அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நோய்களால சங்கடப்பட்ட நிலை மாறுது. குணமே ஆகாதுன்னு நினைச்ச நோய்கள் கூட இப்போ வந்து மருத்துவத்திற்கு கட்டுப்படும். பரம்பரை நோய் கூட மருத்துவ சிகிச்சைனால தீர்வு கிடைக்கும். மூச்சு திணறலால பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூட உடல்நிலை சீராகுது. இந்த காலகட்டத்துல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் கிடையாது. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாள் கனவுகள் இப்ப நிறைவேறும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. பிள்ளையுடைய கல்வி, திருமண முயற்சிகள்ல வெற்றி உண்டு. சிலர் வந்து புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகுது. பொன் பொருள் சேர்க்கை அதிகமாகுது. பாதியில நின்ன வீடு கட்டுற வேலை கூட இப்போ வந்து வீடு கட்டி முடிச்சு குடி புகுவீங்க. வெளி வட்டாரத்தினுடைய செல்வாக்கு அதிகமாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் திருச்செந்தூர் முருகனை நினைச்சு வீட்டுல வந்து வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம் தான். முடிஞ்சதுனாக்க அடிக்கடி திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில வளம் கூடிக்கிட்டே இருக்கும். நாளும் பொழுதும் நல்லதாவே உங்களுக்கு வந்து சேருங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரங்களும் சரி, துலாம் ராசிக்கு இந்த 2025 முழுக்கவே சனீஸ்வர பகவானால சிறப்பான வாழ்க்கை நிலை கிடைச்சிருக்குங்கிறத உணர்ந்திருப்போம். உங்களுடைய கஷ்ட காலம்ங்கிறது மறைஞ்சு போய் கௌரவத்தை தரக்கூடிய காலம் தொடர்ந்து இருக்கு. வாழ்த்துக்கள். நடக்கிறதும் சரி, நீ நடக்க போறதும் சரி, துலாம் ராசிக்கு அடி தூள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பொற்காலமா இந்த வருஷம் முழுக்கவே உங்களுக்கு இருக்க போகுது. வாழ்த்துக்கள்.